கோவையில் கஞ்சா போதையில் சிறுமி ஒருவர் காவல் நிலையத்தில் வாக்குமூலம் அளிக்கும் அதிர்ச்சி வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. kovai போத்தனூர் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 16 வயது சிறுமியை போலீசார் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அந்த சிறுமி கஞ்சா போதை தலைக்கு ஏறிய நிலையில் பேசியதை போலீசார் வீடியோ பதிவு செய்து இணையத்தில் வெளியிட்டுள்ளனர். அதில் தான் படிக்கும்போது பள்ளியில் கஞ்சா விற்றதாக கைதானதாகவும் அதன் பிறகு வெளியே வந்து மீண்டும் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதாகவும் கூறினார். கோவையின் பல்வேறு பகுதிகளிலும் அதிக அளவில் கஞ்சா விற்பனை செய்து வந்ததாகவும் அந்த சிறுமி கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த சிறுமி போதையில் தெரிவித்ததை வீடியோ எடுத்த போலீசார் அதனை குற்ற உணர்வே இல்லாமல் இணையத்தில் வெளியிட்டது காவல்துறையின் சீரழிவிற்கு எடுத்துக்காட்டாக உள்ளது. கஞ்சா பழக்கத்தால் தமிழக இளைஞர்கள் சீரழிந்து வரும் நிலையில் தற்போது இந்த பழக்கம் சிறு பிள்ளைகளையும் விட்டு வைக்கவில்லை என்றும் விளம்பர திமுக அரசு கஞ்சா விற்பனையை தடுக்காமல் தமிழகத்தை சீரழித்து வருவதாகவும் பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் கஞ்சா போதையில் சிறுமி அளித்த வாக்குமூலத்தின் வீடியோவை போலீசார் வெளியிட்டு இழி செயலில் ஈடுபட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக பலரும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
கஞ்சால நான் தான் ஸ்கோரிங் பண்றேன்.
சார் முடிவு தப்பா சார்?
உண்மையே சொல்றேன், நான் தான். பபுலுன்னு ஒரு பையன், அவன் ஜெயில இருக்கான்க்கா, அவன் ஜெயில இருக்கான்.
சார் என்ன
பபுலு தான் நான் ஸ்கோரிங் பண்றேன்.
என்னவோ பாவம், அப்பா மட்டும் விட்டு போயிட்டாங்க.
5 கவர் நான் கொடுத்தேன்க்கா. 5 கவர் கொடுத்து நான் தான் ரிமாண்ட் ஆனேன்.
அம்மாவும் அவரும் அம்மா
பெயில் எடுத்தாங்க, கோர்ட் வச்சு பெயில் எடுத்தாங்க, அவ்வளவுதான்க்கா.
நான் நான் என்ன பண்ணேன்?
இப்பவும் மைக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
இப்ப மயிலுக்கெல்லாம் பண்ணலக்கா. இப்ப தம்மே இல்லக்கா. இப்ப தம்மு வாங்கலன்னா நாளைக்கு நான் போனேன் ஸ்கோரிங், நான் நாளைக்கு போனேக்கா.
ம்.
தம் எடுக்க உள்ளக்கா. அவங்க எல்லாம் விட மாட்டாங்க, தடி இருப்பாங்க, தடி வெடப்புன்னு சொன்னாங்க.